அப்படின்னு சொன்னால் யாருக்கு சரி 150க்கு எடுக்க முடியாது போனால் என்ன அடுத்த மாற்று வழி? நாம் எடுத்துக்கிட்டால் A, B, C, D, E என்று வேட்பாளர்கள் 5 பேர் போட்டியிடுகிறார்கள்.
අපි හිතුවොත් A B C D E කියලා. කැන්ඩිඩේට් වැලිඩ් වෝට් ප්‍රකාශිත
வெளிப்போட்டாக அளிக்கப்பட்ட வாக்குகளில் செல்லுபடியான வாக்குகளின் எண்ணிக்கை 100. கணக்கு பார்க்க லேசிதானே.
ගණන් හදන්න වැඩි ගණන් ගන්න කෙනෙකුට ඕන
கூடுதலாக பார்க்கிறவங்களுக்கு தேவைன்னா ஆயிரக்கணக்கில் அதிகமாக்கி பார்க்கலும், லட்சக்கணக்கில். செல்லுபடியான வாக்குகள் 100. நாம் எடுத்துக்குவோமே A 40, B 35 என்று வாக்குகள் 75.
A 40යි B 35යි.
சி எடுத்தது 15, 90.
C ගත්ත 50
டி எடுத்தது 6, இ எடுத்தது 4.
D ගත්ත 6 E ගත්ත 4.
சரிதானே? 100 அல்லவா?
35යි 40යි 5යි 6යි 4.
35, 40, 15, 6, 4. இப்போ இது ரேஸுக்கு வந்ததும் என்ன நடக்கும்? 100இல் 50, 50ம் 1ம், பாதியும் அதோட இன்னும் ஒன்றும் யாரும் எடுத்ததில்லை.
CM 50 51. එකක් කවුරු තරම් දෙන්න විතරක් රේස් එකට
முதலில் உள்ள 2 பேரையும் போட்டியில் வச்சுட்டு மற்றவங்களை அகற்றி விட்டுருவோம். சியையும் அகற்றுவோம், டியையும் அகற்றுவோம், இயையும் அகற்றுவோம்.
ඒ සහ වලට ගත්ත ඡන්ද 35යි 40යි ඒගොල්ලන්ගේ.
ஏயும் பியும் எடுத்த வாக்குகள் 35ம் 40ம் அவங்களோட பெட்டிகளில் இருக்கும்.
හරි. ඒගොල්ලෝ අපි දන්නවා ඡන්ද ලකුණු කරන්න පුළුවන්.
அவங்களுக்கும் எங்களுக்கு தெரியும் வாக்குச்சீட்டு அடையாளமிட இயலும் எங்களோட நாட்டில் இந்த தேர்தலில் தமக்கு விருப்பமான வேட்பாளர்களுக்கு 1, 2, 3 என்று இலக்கு அடையாளம்.
තමන් කැමති අපේ 1 2 කැමති නම් එක විතරක් දාන්නත් පුළුවන්.
விரும்பினா 1 என்று மட்டும் அடையாளமிடவும் முடியும், ஒருத்தரை தான் பிடிக்கும்னா.
කරන්නම්. නැත්නම් අපේ පුරුදු කපුව විතරක් දාන්නත් පුළුවන්.
இல்லைன்னா வழக்கமான புள்ளடியை மட்டும் போடவும் முடியும்.
වැඩි දෙනෙක් කරන්නේ
அதிகமானவங்க செய்கிறது புள்ளடி மட்டும் போடுறது. நாங்கள் வாக்கெண்ணும் போது காண்றது 1 2 3 போடுறது இல்லைன்ட்டு.
1 2 ලංකාවේ
இலங்கையில் எனது அனுபவத்தின்படி 82, 88 தேர்தல் ரெண்டில் மட்டுமே சிறிய பிரச்சாரம் ஒன்று போனது.
දෙකේ විතරක් කැම්පේන් එකක් ගියා.
1 எங்களுக்கு தாங்க, 2 அவருக்கு கொடுங்க.
දෙක අරයක්. ඊට
அதுக்கு பிறகு அப்படி ஒரு பிரச்சாரத்தை நான் பார்த்தது இல்லை.
කළා නැහැ.
அப்படி பிரச்சாரம் இருந்திக்கோ இல்லையோ நாம் எடுத்துக்கொள்வோமே 1 2 3 போடப்பட்டிருக்கிறது என்று.
ඔය කැම්පේන් එකේ තිබුණා නම් ආපු 1 2 දාපු කියලා
இப்போ 35 40 ஒரு பக்கம். வாக்குச்சீட்டுகளில் இலக்கம் அடைக்கப்பட்டிருக்கிற விருப்புகள் தொடர்பில் எதுவும் செய்கிறதில்லை.
ඒ දෙන්න ලකුණු කරපු මොන ආපු ගැන කිසිම දෙයක් කරන්නේ නැහැ.
ஏயில் யாருக்கு கொடுத்திருக்கு, பியில் யாருக்கு கொடுத்திருக்கு, என்னவோ பெட்டியில் தூக்கி சீல் வச்சு முடிஞ்சு.
ඒ කාටද දීලා තියෙන්නේ, බී කාටද දීලා මොනවා ඒවා පෙට්ටිය දාලා සීල් කරලා දැන් ගන්න
இப்போ நாம் எடுக்கிறது சியுடைய வாக்குகள் 15.
අරගෙන බලනවා.
எடுத்து பார்ப்போம்.
ඒ 15
அந்த 15ல்
එක හතුරේ ගහලා තියෙනවා.
ஒரு புள்ளடி போட்டிருக்கா சிக்கு. புள்ளடி மட்டும்னா அதை ஒரு பக்கத்தில் போட்டுருவோம்.
ඉතින් විතරක් නම් ඒවා පැත්තට.
சிக்கு இலக்கம் 1 மட்டும் போட்டிருந்தா அதையும் பக்கத்தில் வச்சிருவோம்.
ඊට එක විතරක් දීලා තියෙනවා. ඒවත් අපි හිතමු සීට එක දීලා දෙක ලකුණු කරලා බැලට් පේපර් එකක් තියෙනවා කියලා.
நாம் எடுத்துக்குவோமே சிக்கு 1 போட்டு 2 3 இலக்கமிட்ட வாக்குச்சீட்டு ஒன்று. நாங்கள் அதில் பார்ப்போம் ரெண்டாம் இலக்கம் போட்டிருக்கா ஏக்கு அல்லது பிக்கு என்று.
බලනවා. තියෙනවද B
அந்த அப்படி போட்டிருந்தா ஏயோட சரி பியோட சரி பெட்டியில் போட்டுருவோம்.
A
இப்போது ரெண்டாம் இலக்கம் அடையாளமிடப்பட்டிருக்கி டிக்கு சரி ஈக்கு சரி என்றால் நாம் பார்ப்போம் 3 அவர் அடையாளமிடப்பட்டிருக்காரா.
දෙක ලකුණු කරලා තියෙන්නේ B ට හරි E ට හරි. එයා ලකුණු
3 ஏக்கு சரி பிக்கு சரி போட்டிருந்தா மூன்றாவது பெட்டிக்குள்ளே போடுவோம்.
A
இது மூன்றுக்குள்ள ஏயோட சரி பியோட சரி பட்டிக்குள்ள போடுவோம். ஆனால் மூணாம் இலக்கத்தையும் அடையாளமிட்டிருக்கு டிக்கு அல்லது ஈக்குன்னா அதையும் ஒரு பக்கத்தில் வச்சிருவோம்.
තුනක් ලකුණු කරලා තියෙන්නේ E ට හරි B.
இப்போ புரிஞ்சுதா? இதை போல தான் அந்த டியின் ஆறையும் இயின் நாலையும் பார்ப்போம்.
ඒ වගේම ක්‍රියා.
அவை எல்லாத்தையும் எடுத்து ஏயோட பியோட பெட்டிகளுக்கு வந்துட்டு என்று எடுத்துக்கொள்வோமே.
A ටයි B
நாம் எடுத்துக்கொள்வோம் 35 40 தான் இருந்தது.
A ට
ஏக்கு வந்தது 4, பிக்கு வந்தது 6.
ආවා.
இப்போ ஏக்கு 44, பிக்கு 41.
දැන් 5 41යි. දැන්
இப்போ 41 44 85 அல்லவா?
නේද?
85இல் பாதி என்னாகும்?
85න් භාගය මොකද වෙන්නේ?
85இல் பாதி இருக்கிறது தானே கூடிய தொகை ஒன்று.
85න් භාගයක් තියෙනවනේ වැඩි ගන්න.
ரெண்டு பேர் இருக்கும்போது கூடிய தொகையுள்ளவருக்கு எப்படியும் பாதி தானே.
දෙන්න ඉන්නකොට වැඩි කෙනාට කොහොමද?
எனவே ஏ வெல்கிறார்.
එතකොට ඒ
அப்படி இல்லாமல் பிக்கு வந்திருக்கு என்று எடுத்துக்கொள்வோமே, 10 விருப்புகள்.
ඒට ආවේ ඒට
ஏக்கு 3 எடுத்துக்கொள்வோமே, ஏக்கு 43, பிக்கு 45.
අන්න බී
அந்த பி வெல்கிறார். ஏக்கோ பிக்கோ ஒன்று கூட விழவில்லை என்று எடுத்துக்கொள்வோமே, யாருமே விருப்பு வாக்குகள் இல்லை.
ඒටයි බීටයි එකක්වත් ආවේ නෑ කියමු. කවුරුවත් ලකුණු කරලා නෑ. එතකොට ඒට 40යි.
இப்போது ஏக்கு 40, பிக்கு 35. ஆகவே ஏ வெற்றி பெறுவார்.